இன்றைக்கு 45வது நாள் மகன் பிரயனுக்காகவும் உங்கள் பிள்ளைக்காகவும் நாம் ஜெபிக்க போகிற வேத வசனம் ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 7வது வசனம். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடு காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, மகன் பிரயனுக்காகவும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும், பெற்றோர் அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறாங்க அவங்களுக்காகவும், எல்லாவற்றிலும் பாடுகளை அனுபவித்தாலும் சரி, தேவ பிரசன்னத்தை அனுபவித்தாலும் சரி, தேவ திட்டத்தில் நடந்தாலும் சரி, எங்கள் பிள்ளைங்க முன்மாதிரியாக முன்னவே எல்லாவற்றையும் கடந்து அநேகருக்கு வழிகாட்டியாக, அநேகரை வாழ வைக்கிறவர்களாக, அநேகரை தூக்கி விடுகிறவர்களாக, அநேகருக்கு ஆண்டவரே முதன்மையானவர்களாய் நிற்கத்தக்கதாய், சாட்சியாய் நிற்கத்தக்கதாய் இயேசுவின் நாமத்தினால் இந்த வசனத்தின்படி கர்த்தர் மாற்றுவீராக. ஆமென்.
Prayen Axel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.